Hi friends, welcome to ahrniCineHD. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற விஷயம் வந்து விஜயகாந்தே முன் வந்து பட வாய்ப்பை வழங்கிய நடிகை யாருன்றது தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நாங்கள் வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க வீடியோ கூட போகலாம். இந்த நடிகை யாருன்னா நடிகை அஞ்சு தாங்க. இவங்க வந்து விஜய்க்கு ஜோடியாக பூவே உனக்காக என்ற திரைப்படத்தில் கலக்கியிருப்பாங்கன்னு சொல்லலாம். இவங்க வந்து vijayakanth திரைப்படமான வானத்தை போல என்ற திரைப்படத்துல வந்து லிவிங்ஸ்டனுக்கு ஜோடியா அவங்க நடிச்சிருந்தாங்க. இந்த திரைப்படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைந்த ஒரு திரைப்படம். அதுக்கப்புறம் விஜயகாந்தை வந்து வாஞ்சிநாதன் என்ற திரைப்படத்துல, இந்த திரைப்படத்துல விஜயகாந்துக்கு தங்கையாக நடிக்கிற ரோல்ல வந்து விஜயகாந்தை இவங்களுக்கு வந்து பட வாய்ப்பை வழங்கியிருக்காரு. அதாவது இவங்களோட அற்புதமான நடிப்பை கண்டு விஜயகாந்தே வந்து இவங்களுக்கு வந்து பட வாய்ப்பை வழங்கியிருக்கிறாரு.